ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்க Zero Point Lakshmi. எல்லாருமே சிவராத்திரியில் பிஸியாக இருப்பீங்க, நானுமே. ஸோ இந்த இடத்துல ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்து ஷெரீன் அவர்கள் மூன்றாவது பிக் துபாயிலேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது துபாய் அப்டேட்டை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல இந்த தேர்ட் பிக், ஃபஸ்ட் பிக் வந்து ஆல்ரெடி லான்ச் பண்ணி ஒரு பயங்கர பரபரப்பை ஏற்படுத்துனாங்க. தேர்ட் பிக் அப்படியே ஜூம் பண்ணி பார்த்தா அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு லுக்கு. சுவாமி மாதிரியே இவங்களோட கேப்ஷனும் சூப்பராக இருக்குது. "Fresh, fierce and fabulously green" அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தோட கிரெடிட்ஸும் கொடுத்துருக்காங்க. வேறு லெவல் ஸ்டன்னிங்கான லுக்கு. மீண்டும் மீண்டும் துபாயோட நம்மளுடைய சுவாமியோட பிக் பார்க்கும்போது ஒரு ஃப்ரெஷ்ஷான எனர்ஜி ஏற்படுது அப்படிங்கிறது தான். ஃபேன் பேஜஸ்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக எடிட் பண்ணியிருந்தாங்க. விஜய் காவேரியை வந்து சிவன் பார்வதி அப்படின்ட்டு அந்த மாதிரி நிறைய எடிட்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. பட் அதெல்லாம் நான் ஷேர் பண்ணலை. ஏன்னா எக்ஸ்ட்ரா பண்ணால் இப்போ எந்த பக்கம் பாசிட்டிவாக நெகட்டிவாக ரெண்டு பக்கம் போயிடுது. அதனால் ஷேர் பண்ணல. ஸோ நேற்றைய அப்டேட்டில் அப்பா மகன் அந்த பிக் வந்து வேறு லெவல். நல்லா பாருங்கள், அப்படியே சுவாமியை அப்படியே உரிச்சு வச்சு சின்ன வயசில் இருக்கிறதுல. உங்கள் மைண்ட் வாய்ஸ் புரியுது இல்லைங்க, அவங்க அப்பா மாதிரி தான் மகன் இருக்கான், கரெக்டு தான். ரொம்ப பியூட்டிஃபுல்லான அவங்களோட லுக். உண்மையுமே வந்து அவங்க அப்பா வந்து அடிக்கடி ஸ்டைல் மாற்றுவார் அப்படின்னு சுவாமி சொன்னதெல்லாம் அவரும் பாருங்கள் எவ்வளோ ஒரு யூத்ஃபுல்லாக இருக்கார் இந்த ஏஜ்லுமே அப்படிங்கிறது தான். நம்ம பேரண்ட்ஸ் வந்து ஒரு எனர்ஜெட்டிக்காக இந்த மாதிரி இருக்கும்போது நமக்கும் ஒரு ஃப்ரெஷ்ஷான ஃபீல் ஏற்படும். சுவாமிக்கு அங்கேருந்து தான் அந்த எனர்ஜி வருது அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். ஸோ மீண்டும் மீண்டும் இன்னைக்கு நாளில் ஒரு ஸ்பெஷலான அப்டேட்டு, ஸோ ஸ்டன்னிங்கான தேர்ட் அப்டேட்டு உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். ஸ்டேடியம்.